ஜெர்மனியின் பிரெமனில் பெண் ஒருவர் வீட்டை விட்டு வெளியேறும் போது முகமூடி அணிந்த ஒருவரால் குத்தி கொல்லப்பட்டுள்ளார். இதன்போது முப்பது வயதான பெண் உயிரிழந்ததுடன் அவரது பன்னிரண்டு வயது மகனும் காயமடைந்தார். கத்தியால் பலமுறை தாக்கப்பட்ட பின்னர் குறித்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்நிலையில் இந்த தாக்குதலை குறித்த பெண்ணின் முன்னாள் காதலன் நடத்தியிருக்கலாம் என போலீசார் நம்புகின்றனர். போலீசார் இதனை ஒரு திட்டமிட்ட படுகொலையாக கருதுகின்றனர். சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் துருக்கிக்கு தப்பி சென்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இவ்வாறிருக்க அவரை கண்டுபிடிக்க சர்வதேச தேடுதல் வேட்டை நடந்து வருகிறது. குற்றம் செய்ய அந்த நபர் ஜெர்மனியை விட்டு தப்பி சென்றுள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக குறித்த பெண்ணின் குடும்ப உறுப்பினர்கள் அவரது முன்னாள் காதலன் குறித்து எச்சரித்ததாக கூறுகின்றனர். குறித்த நபர் பலமுறை இந்த பெண்ணை பின்தொடர்ந்ததாகவும் அவருக்கு மிரட்டல் விடுத்ததாகவும் குடும்பத்தினர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் குடும்பம் இப்போது மனமுடைந்து அவரது மூன்று குழந்தைகளை பராமரிக்க நன்கொடைகளை கேட்டுள்ளது.